Chosen seven சேனலை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள்.
வாங்க, இன்னைக்கு நாம வேதாகமத்துல இருக்கிற ரொம்பவே சுவாரஸ்யமான, அதே சமயம் நிறைய மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு பகுதிக்குள்ள போக போறோம். அதுதான் வெளிப்படுத்தல் புத்தகம். அதுல இருக்கிற முதல் நான்கு முத்திரைகள் உடைக்கப்படும் போது என்ன நடக்கும்னு பார்க்கலாமா? எத்தனையோ வருஷமா இந்த நாலு குதிரை வீரர்கள் பத்தின கதைகள், படங்கள் நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான ஆச்சரியத்தையும் பயத்தையும் கொடுத்திருக்கு இல்லையா? ஆனா உண்மையில இந்த குறியீடுகளுக்கு பின்னால என்ன அர்த்தம் இருக்கு? வாங்க, அதத்தான் இப்போ ஆழமா பார்க்க போறோம். ஓகே, அப்போ இந்த முத்திரைகள்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது ஒண்ணுக்கொன்னு தொடர்புள்ள வரிசையா நடக்க போற பெரிய பெரிய சம்பவங்களோட ஒரு தொடர்ச்சி. ஒவ்வொரு முத்திரை உடையும் போதும் பூமி மேல ஒரு புதுவிதமான தீர்ப்பு கட்டவிழ்த்து விடப்படுது. நாம இப்போ அந்த ஃபேமஸான நாலு குதிரை வீரர்களை அறிமுகப்படுத்துற முதல் நாலு முத்திரைகளை பத்தி தான் பார்க்க போறோம். சரி, முதல் முத்திரை திறக்கப்படுது. அப்போ என்ன நடக்குது? ஒரு வெள்ளை குதிரை மேல ஒரு வீரன் வர்றான். அவனோட நோக்கம் ரொம்பவே தெளிவா இருக்கு, இந்த உலகத்தை ஜெயிக்கணும். இந்த வசனத்துல பாருங்க, இதோ ஒரு வெள்ளை குதிரை, அதன் மேல் ஏறியிருந்தவன் ஒரு வில்லை பிடித்திருந்தான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிக்கப் போகிறவனாகவும் புறப்பட்டான். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், அவனை விவரிக்க பயன்படுத்தி இருக்கிற அந்த உருவகங்கள் தான். ஒரு வில், ஒரு கிரீடம், அப்புறம் ஜெயிக்கணுங்கிற ஒரு தீராத வெறி. இது ஒவ்வொன்னுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அப்போ இந்த முதல் குதிரை வீரன் எதை குறிக்கிறான்? இந்த வெள்ளை குதிரைங்கிறது ஒரு ஏமாத்துற மாதிரியான வெற்றி, அதாவது ஒரு போலி சமாதானம். அவன் கையில வில் இருக்கு, ஆனா பெருசா ரத்த கலர் இல்லாமையே ஜெயிக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட கிரீடம் அவனுக்கு ஆட்சி செய்ய கிடைத்த அதிகாரத்தை காட்டுது. சோ அவனோட மொத்த மிஷனும் என்னன்னா ஜெயிச்சு ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுதான். முக்கியமா இவன் ஒரு தெய்வீகமான ஆள் கிடையாது. இவன் கொண்டு வர போலி சமாதானம் தான் உலகத்துல நடக்க போற பெரிய துன்பங்களுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்கு. ஆனா அந்த முதல் குதிரை வீரன் கொண்டு வந்த போலி சமாதானம் ரொம்ப நாள் நீடிக்காது. அது ரொம்ப சீக்கிரமே உடைய போகுது. ஏன்னா இப்போ இரண்டாவது முத்திரை திறக்கப்படுது. வசனத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது, அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இங்க வார்த்தைகள் ரொம்பவே நேரடியா இருக்கு இல்லையா? இந்த குதிரை வீரனோட ஒரே நோக்கம் பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்துட்டு மக்கள் ஒருத்தர ஒருத்தர் சண்டை போட்டு கொல்ல வைக்கிறது தான். அப்போ இந்த ரெண்டாவது குதிரை வீரனோட சிம்பாலிசம் என்ன? அந்த சிவப்பு குதிரை அது ரத்த களரிக்கும் வன்முறைக்கும் ஒரு நேரடியான அடையாளம். அவனோட வேலை சமாதானத்தை நீக்கிறது. கையில இருக்கிற அந்த பெரிய பட்டையும் பெரிய அளவுல போரையும் உள்நாட்டு சண்டைகளையும் உண்டாக்க அவனுக்கு அதிகாரம் இருக்குங்கிறத காட்டுது. ஆக மொத்தம் இந்த முத்திரை உடைஞ்ச உடனே உலகம் முழுக்க ஒரு தீவிரமான போர்க்காலம் ஆரம்பிக்குது. மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியா மாறுறாங்க.
போருக்கப்புறம் அடுத்ததா என்ன வரும்? இயல்பாவே பொருளாதார வீழ்ச்சியும் தட்டுப்பாடுதான். அதை கொண்டு வர்றதுதான் இந்த மூணாவது குதிரை வீரன். இங்க பாருங்க, இதோ ஒரு கருப்பு குதிரை, அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். அப்புறம் ஒரு குரல் கேக்குது, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு மூணு படி வார்கோதுமைன்னு. தராசு பொதுவா வியாபாரத்தோட சின்னம். ஆனா இங்க அது ஒரு பயங்கரமான உண்மையை காட்டுது. அதாவது ரொம்ப கம்மியான உணவு ரொம்ப ரொம்ப அதிகமான விலைக்கு விற்கப்படுது. இந்த நிலைமையோட தீவிரத்தை இது ரொம்ப நல்லா விளக்குது பாருங்க. ஒரு மனுஷன் ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா கிடைக்கிற கூலி வெறும் ஒரு படி கோதுமை வாங்க தான் போதும். அதாவது ஒரு ஆள் ஒரு நாள் உயிர் வாடுறதுக்கு தேவையான உணவு மட்டும்தான் வாங்க முடியும். இது எவ்வளவு பெரிய பேரழிவை உண்டாக்குற பஞ்சம்னு யோசிச்சு பாருங்க. சரி, நாம இப்போ இந்த முதல் தீர்ப்புகளோட உச்சகட்டத்துக்கு வர்றோம். நாலாவதா ரொம்பவே பயமுறுத்துற ஒரு குதிரை வீரன் வர்றான். வசனத்துல நாம் பார்த்தபோது, இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர், பாதாளம் அவன் பின் சென்றதுன்னு இருக்கு. பாருங்க, இந்த குதிரை வீரன் யாருங்கிறதுக்கு எந்த குறியீடும் தேவையில்லை. அவனோட பேரே மரணம். அவனுக்கு பின்னால பாதாளமே வருது. அவனோட அதிகாரம் எவ்வளவு பெருசா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இந்த அழிவோட அளவு நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டது. இந்த ஒருத்தனுக்கு மட்டும் உலக மக்கள் தொகையில கால் பங்க, அதாவது நாலில் ஒரு பங்கு அழிக்கிறதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எவ்வளவு பெரிய பேரழிவு! அவன் எப்படி மரணத்தை கொண்டு வரா? அவன் கையில இருக்கிற கருவிகள் என்னென்ன தெரியுமா? பட்டயம், அதாவது போர் மூலமா வர்ற மரணம். பஞ்சம், பட்டினியால வர்ற மரணம். கொள்ளை நோய், அதாவது பரவலா வர்ற நோய்களால வர்ற மரணம். கடைசியா காட்டு மிருகங்கள், நாகரிகம் அழியும் போது வர்ற குழப்பத்தால ஏற்படுற மரணம். சுருக்கமா சொல்லணும்னா, முதல் மூணு குதிரை வீரர்களும் கொண்டு வந்த அழிவுகளான போர், பஞ்சம் எல்லாத்தையும் இவன் ஒன்னா சேர்த்து அதோட கொள்ளை நோயையும் குழப்பத்தையும் சேர்த்து கொண்டு வரான். அப்போ இந்த நாலு குதிரை வீரர்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா என்ன தெரியுது? இவங்க நாலு பேரும் வேதனைகளின் ஆரம்பம்னு சொல்லப்படுறாங்க. இவங்க கொண்டு வர்றது தனித்தனி சம்பவங்கள் கிடையாது. இது ஒண்ணுக்கப்புறம் ஒண்ணுன்னு வேகமா நடக்கிற உலகளாவிய பேரழிவுகளோட ஒரு தொடர்ச்சி. வெற்றி, போர், பஞ்சம், மரணம்னு இது ஒன்னை விட ஒண்ணு தீவிரமாகிட்டே போகுது. இதுக்கப்புறம் நடக்க போற பயங்கரமான விஷயங்களுக்கு இதுதான் ஒரு அடித்தளத்தை அமைக்குது. இப்போ ஒரு கேள்வி எழும்புது. இந்த நாலு குதிரை வீரர்களுமே வெறும் ஆரம்பம் தான்னா, அப்போ இன்னும் உடைக்கப்படாத மீதி மூணு முத்திரைகள் உடைஞ்சா என்னவெல்லாம் நடக்கும்? இதுதான் இந்த பகுதி நம்ம மனசுல விட்டு செல்ற ஒரு பெரிய யோசிக்க வைக்கிற கேள்வி.
இயேசு விரைவில் வருகிறார். எனவே ஆயத்தமாக இருங்கள்.